அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.
காளினி புறப்பட்டு தாயே அம்மா வட்டப்பாறையில் இருக்கும் காளிதேவி என் குதிரை வரக்கிறதா என் மண்டிமுனி மண்டிமுனி அந்த வீரப்ப மகாமுனி பட்டாள முனியப்பா சொல்லாண்டிப்பட்டி முனியப்பா கிழக்காட முனியப்பா தெற்காட முனியப்பா இந்த எல்லையில் இருக்கக்கூடிய நந்தவனத்தை இருந்து புறப்பட்டு அந்த மலைக்கு மேலே வீட்டிருக்கும் மல்லீஸ்வர பெருமானுக்கு கோட்டை பிடிகாரி கோட்டை முனி ஐயா ரத்னேஸ்வர பெருமாளும் திருமால்வழி தாயாரும் 18ஆம் படி கருப்பன் திருமாயும் வீரப்பெருமாளும் கருப்பண்ணசாமி கோடங்கிதாத்தா கூட நின்று சிதம்பரையா ஸ்ரீரங்கநாதா சொக்கநாதா எம்பெருமானே ஸ்ரீதேவி பூமாதேவி மீண்டும் அழகு விளக்கல்லா ஹரி கோவிந்தா மாயவா மாயவா ஹரி கோவிந்தா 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 குழந்தையும் மணப்பாறை எல்லை விட்டும் மாஞ்சோதி நல்லாண்டவ பெருமானும் இந்த பாமா ருக்மணி கிருஷ்ண பகவானும் இந்த முத்துக்கருப்பா இந்த 9 சந்த மாதாக்களும் குதிரை வீரா வெள்ளையம்மா பொம்மி மாதேவும் பரிகார சுவாமியும் ஐயா அடக்கவே முடியாத இந்த ஏழு கருப்பணி முன்ன பேச்சியம்மாதாயின் லாடதன்னாசி 21 61 வள்ளியத்தி இந்த 5 மகாமணி முன்ன நன்னு 5 மகாமணி முன்ன அக்காராளா புறப்பட்டு வாப்பாய சுத்திரே மதுரை காடி மாரியும் கரூர் மாரியும் பண்ணாரி எல்லாம் விட்டு கருமாரி புறப்பட்டு பொள்ளாச்சி எல்லாம் விட்டு மாசாணி தாயே சத்தியம் புறப்பட்டு சாத்த விட்டு அம்மா விட்டு புறப்பட்டு வாடி சத்தியம் சர்க்கத்தோடு அக்கா தங்கச்சி 7 பேரும் மூணு தம்பியும் மருதர்ம கருப்பசாமி முப்பாட்டனும் பாட்டன்
தொடங்காரி அப்பா எல்லா மக்களையும் வாழ வைக்க கவலைப்பட வேணாம்ப்பா. இந்த வாழ வச்சு நல்லபடியாக போய் ஒரு குறையும் வராது, பயப்பட தேவையில்லை. அப்பா வந்ததில் ஒரு புள்ள குடும்பத்தில் குழந்தை இறந்து போச்சு. அப்பா ஆம்பளை இறந்து போயிட்டாடா, வீட்டுக்கு ராசை இறந்து போயிட்டாடா.
வீட்டுக்கு ராசா இறந்து போயிட்டாங்க.
வீட்டுக்கு
அப்பா வீட்டுக்கு ஆம்பளை இறந்து போயிட்டாரு.
ராஜா.
வீட்டில் யாருப்பா இந்த இப்போ வந்தவங்க வீட்டில் யாருப்பா ஆம்பளை இறந்து போகிறது? வீட்டில் பெரிய தலை இங்க வாமா, இருக்காங்க சாமி. வாமா வேகமா வந்துட்டாங்கம்மா, வந்துட்டாங்க சாமி.
அப்பா கருப்பசாமி கட்டுவோம் வாரத்தை வச்சு பார்த்தோம்ப்பா, அவிய கூட்டிக்கிட்டு இன்னைக்கு குடும்பத்தில் படாத கஷ்டம் என்னப்பா? இந்த ராஜ நமக்கு தெய்வமாக வந்தாரா இல்லையா? உன் குடும்பத்தை காப்பாற்றணும் இல்லையா? பிரச்சனை பிரச்சனை வந்துட்டேன்னு சொல்லி தேடி வந்தேன்ப்பா.
ஆமாண்ணா ஆமான்னு சொல்லுமா.
சரியாப்பா?
ஆமாப்பா.
அப்பா உன்னோட ராசை இன்னும் வீட்டுக்கு தெய்வமா வரலையப்பா. என் கூட இருக்கு கருப்பு இருக்கு, நீயும் போகாத இடமெல்லாம் பிடிச்சி பார்த்துட்ட. இன்னைக்கு அது விலக மாட்டேங்குதப்பா.
இன்னும் வரலையா?
இந்த நிமிஷத்துல இருந்து இந்த காளி காலை பிடிச்சி வச்சுட்டு உன்னுடைய கனவுல தெய்வம் வர வச்சுறனப்பா. குறையெல்லாம் தீர்த்துறப்பா. மேல்கால் வலிக்குது, உடம்பு சரியில்லாம போகுதுன்னு அழுது புலம்புறேன். என்னப்பா அதையெல்லாம் இனிமேல் சரி பண்ணி கொடுத்து நீ வாழ வச்சு தரமாப்பா, கவலைப்படாதப்பா.
சரி சாமி. சரி, எவ்வளோ நாளில் பார்க்க வருவார்?
இன்னும் 30 நாள் காலத்தில் கனவுல வந்து வச்சு தரணும்ப்பா.
சரிப்பா. ம் சரிப்பா.
இப்போ சாமி கும்பிட்டு ஏற்றுக்கிட்டாரா?
சாமி கும்பிட்டதை ஏற்றுக்கிட்டாரா?
எப்பா அதான் நான் சொன்னேன், கருப்பு கூட இருக்குது ஏற்றுக்கலைன்னு சொல்லி.
ம் சரிப்பா.
நான் இந்த நிமிஷத்தோடு இங்கே விளக்கி இனிமேல் தெய்வம் வர வச்சு தரணும்ப்பா.
சரிப்பா, ஓகே.
அது கொண்டு நோக்கி கொண்டு சொல்லு.
30 நாளில் வந்துடுவாரா?
ஆ.
கனவுல வருவாரா? வந்ததுக்கப்புறம் ஏற்றுக்கிடுவாரா?
அந்த 18 படிக்கும் காவலாக இருக்கக்கூடிய கருப்பண்ண சாமி.